நண்பர்களுக்கு வணக்கம். இன்று இந்த காணொலியில் நாம் காண இருப்பது 10 பொருத்தம் என்ற அடிமுட்டாள்தனம், 10 பொருத்தம் என்ற அந்த குப்பை பார்த்து திருமணம் செய்து திருமணம் ஆன 3 மாதத்தில் பிரிந்த தம்பதிகளுடைய ஜாதகத்தை தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். அவருடைய இருவருடைய ஜாதகத்தை பார்த்து நாம் 10 பொருத்தம் என்றது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், எவ்வளவு பெரிய அம்பக் என்பதை இன்று நாம் முழுமையாக விளக்க போகிறோம். 10 பொருத்தத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. பல தடவை சொல்லியாச்சு, பல வீடியோக்களை சொல்லியாச்சு, பல பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா யாருமே அதை காதை வாங்குறது இல்லை. எல்லாருமே அந்த 10 பொருத்தம் 10 பொருத்தம் என்ற முறையை பார்த்தா ஒருத்தருக்கு திருமணம் செய்வதற்கு நட்சத்திர பொருத்தம் என்று சொல்லக்கூடிய 10 பொருத்தம் என்பது தேவையற்ற ஒன்று. ஒருத்தர் திருமணம் செய்யணுமா என்ன பார்க்கணும்? முதலாவதாக 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், அடுத்து 7ஆம் இடம் திருமணஸ்தானம் எப்படி இருக்கு? அவருடைய 2 7 5ஆம் இடம். ஏன் 5ஆம் இடம் திருமணத்துக்கு பிறகு திருமணத்துக்காக அவருடைய இணைந்து வாழ்ந்து அடுத்து குழந்தை பாக்கியம். இந்த பாவங்கள் எப்படி? 2 5 7 8ஆம் இடம் ஒரு இணைக்கிற இடம் குறைந்து ஆயுள் காலம் 8ஆம் இடம். இருவர் இணைந்து வாழணும்ல, ஒரு 30 ஆண்டுகளாக இணைந்து வாழ வேண்டும்ல, ஒரு 60 வயசாக ஒற்றுமையாக வாழணும்ல இணைந்து, அதற்கான பாக்கியம் இருக்கா? ஒருத்தர் 2 தான் இணைக்கிறோம்னா 2ஆம் இடம் எப்படி இருக்கு, 2உடைய 5ஆம் இடம் எப்படி இருக்கு, அடுத்து 7ஆம் இடம் எப்படி இருக்கு, 8ஆம் இடம் எப்படி இருக்கு, அடுத்து 12ஆம் இடம் அது கட்டில் ஸ்தானம், அதையும் பார்க்க வேண்டும். இந்த பாவகங்களை பார்க்க வேண்டும். சும்மா 10 பொருத்தம், இந்த யோனி மகேந்திர பொருத்தம் இருந்தா தான் புள்ள பிறக்கும். அடே அப்பா பெரிய மகான்கள், மகேந்திர பொருத்தம் இருந்தா தான் புள்ள பிறக்கும். அரே அப்பா அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. இங்கே பாவகங்கள், பாவம் எப்படி இருக்கு, கிரகங்கள் எப்படி, இதே போல் தான் பலன். அடுத்ததாக ரச்சு பொருத்தம் இருந்தால் தான் திருமணம் தாலி கட்டணும். அப்படிலாம் இல்லவே இல்லை, எங்கேயுமே சொல்லப்படலை. இது இடைச்சொற்கள் சொல்லப்பட. இந்த 10 பொருத்தம் என்பதே இடையில் வந்த ஏதோ யாரோ ஒரு ஜோதிடரால் சொல்லப்பட்டதை தவிர இங்கே நம்முடைய பாரம்பரிய ஜோதிடத்தில எங்க முறையிலுமே எங்குமே இந்த 10 பொருத்தம் சொல்லப்படவில்லை. திருமணத்திற்கு ஜாதக கட்டங்கள் 2 கட்டங்களை இணைப்பதுதான் பொருத்தம் பார்க்க முடியாது தவிர இந்த இடையில் வந்த இந்த நட்சத்திர பொருத்தம், நட்சத்திரத்தின்படி நட்சத்திரத்தின் அடிப்படையில நட்சத்திரம் 2 நட்சத்திரம் இணைக்கக்கூடிய பொருத்தங்கள் பார்க்கப்படவில்லை. இப்போ நம்ம இந்த ஜாதக காட்டக்கூடிய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஆணுடைய ராசி தனுசு ராசி பூராட நட்சத்திரம், அந்த பெண்ணுடைய ராசி மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம். இந்த இருவரும் இணைந்து 3. இது நான் அந்த பெண்ணிடம் வந்த பிறகு நான் அவனை கேட்டேன், உங்க நீங்க எந்த ஜோதிடத்தையும் பார்க்கவே இல்லையா? மொத்தம் 4 ஜோதிடத்து, 4 ஜோதிடர்களுமே இவங்களும் பார்த்திருக்காங்க, பொண்ணு சைடும் பார்த்திருக்காங்க, மாப்பிள்ளை சைடும் பார்த்திருக்காங்க. பார்த்த ஜோதிடர் எல்லாருமே பொருத்தம் அருமையாக இருக்கு. 10க்கு 8 பொருத்தம் இருக்கிறது. எல்லாம் சொன்ன ஒரே கருத்து என்ன? 10க்கு 8 பொருத்தம் இருக்கிறது. இங்கே இந்த பொருத்தங்களாம் முக்கியம் அல்ல, முதன்மையானது 2ஆம் இடம், 5ஆம் இடம். இரண்டாம் குடும்பஸ்தானம், குடும்பம் எப்படி இருக்கும் அவருக்கு. அடுத்து குழந்தை பாக்கியம், 5ஆம் இடம் திருமணம் செய்த பிறகு குழந்தை கிடைக்கல.
எப்ப கிடைக்கும்? இப்ப ரெண்டு பேரும் பாதிக்கப்படுற ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்குமா, 2 வருஷம் கழிச்சு கிடைக்குமா? இல்ல ரெண்டு பேரும் நல்லா இருந்தா ஒரு வருஷம் குழந்தை கிடைக்கும். ரெண்டு பேருக்குமே நல்ல முறையில் இருந்தால் உடனே அவங்களுக்கு குழந்தை கிடைச்சிடும். அடுத்து ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல தான் இருக்கு கடத்தர ஸ்தானம். அங்கேதான் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்துடைய ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கா, ஏழாம் இடத்துக்கு பாவங்கள் தொடர்பு இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். அடுத்ததாக எட்டாம் இடம், அடுத்ததாக 12, இதெல்லாம் பார்த்து அடுத்து இன்னொரு விதி இருக்கிறது. லக்கணத்தை சுபர் பார்த்தவர்களை சுபரோடு இணைக்க வேண்டும். ஒத்த கருத்துரோட வாழணும்னா எப்படி அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ஒரே மாதிரி திங்க் பண்ணணும். ஏமாற்றுறதுனால ஒன்னா ஏமாத்தலாம், ஏமாறாங்க ஒண்ணு மூணு அது மாதிரி இருக்கணும். ஒன்று, குரு பார்த்தவர்களை குரு பார்த்தவர்களை இணைக்க வேண்டும். அடுத்ததாக பார்க்க போனால் சனி பார்த்தவர்களை சனி பார்த்தவரோட அல்லது பாவர்களோடு இணைக்க வேண்டும். குரு பார்த்தவர்களை குரு பாவர்களோட குரு பார்த்த லக்கணத்திலோரையும் குரு இருந்த லக்கணத்திலோரையும் சனியோடு இணைக்கக்கூடாது. ஏன்னா குரு உடைய குணம் வேறு, சனியோட குணம் வேறு. குருவுடைய குணம் நல்ல குணம், நல்ல குணமாகவும் பொதுநலவாதியாகவும் இருப்பார். சனி இருக்கக்கூடியவர் செல்பிஷாக இருப்பார், சுயநலவாதியாக, பொதுநலமற்ற, தனக்கு எல்லாமே தனக்கு தான் வாழணும், இது போன்று. அப்ப ரெண்டு, ஒரு பொதுநலவாதியும் ஒரு சுயநலவாதியும் இணைக்கும் போது வண்டி ஓடுமா? ஓடாது. இதெல்லாம் பார்த்த பிறகு அடுத்ததாக தசா புத்தி வந்துடணும். ஒருத்தருடைய வாழ்க்கை சம்பவங்களை சொல்லக்கூடியது தசா புத்திகள். தசா புத்திகள் வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்கும், இதை கணிக்கிறதா ஒரு ஜோதிடருடைய அறிவு. அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும், அடுத்த வரைக்கும் என்ன நடக்கும், இங்க மாதிரி போவாரு, என்ன செய்வாரு, இங்க இருப்பாரு, வெளிநாடு போவாரா, என்ன வேலையில இருப்பாரு, இதெல்லாம் கணிப்பதானே. அப்ப இரண்டு ஜாதகம் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்து என்ன நடக்க போறது, அடுத்த தசா புத்திகள் எப்படி இருக்கு, அடுத்த புத்திகள் எப்படி இருக்கு, இது ரெண்டு திரும்ப சேர்ந்தா வண்டி ஓடுமா, இருவருக்கும் செய்து வைத்தால் வண்டி ஓடுமா, இதை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இதையெல்லாம் அறியாத ஒரு ஜோதிடர்கள் தான் பார்த்து இந்த மணப்பெண்ணையும் மணப்பையனையும் இணைத்து சரியாக திருமணம் காணாததுல இருந்து சண்டை, திருமணம் ஆன பிறகு இப்போது இருவருக்குமே வேண்டாம் என்ற முடிவு எடுத்து விட்டார்கள். அடுத்த என்று வரும்போது நான், ஏன்னா இந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் பார்த்தாலுமே இந்த திருமணத்தை விட்டு இன்னொரு திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் தான் இங்க இருக்கு. ஏழாம் இடம் வலுவிழந்து பதினொன்றாம் இடம் வலுக்கும் போது கண்டிப்பாக இன்னொரு திருமணத்தை நாடி சொல்லக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கு. இப்போ இந்த ரெண்டு ஜாதகத்தையும் நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன் பாருங்க. பெண்ணுடைய ஜாதகத்தையும் ஆணுடைய ஜாதகத்தையும் பாருங்க. இரண்டு பேருக்குமே ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு, ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு ஏழாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் ஜாதகத்துல ஒரு ஜாதகம் ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி ரெண்டு பேருக்கும் பாதிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால இரண்டு பேர் நடக்கக்கூடிய தசை பார்த்தீங்கன்னா ஏழாம் தசை நடக்குது. அவங்க அதை மட்டும் தான் பார்த்துருக்காங்க. அது என்ன பாகம், அடுத்து என்ன நடக்கும், அதற்கு என்ன வேணும், அனுபவம் வேணும். இப்போ இந்த ரெண்டு ஜாதகத்தையும் நீங்க பாருங்க. இது பெண்ணுடைய ஜாதகம். பெண் பிறந்தது 26/10/1996 ஆண்டு 3:18 PM. 3 பேரு ஊர் எது கொடுக்கப்படுறதில்ல. 3:18 PMக்கு இந்த பெண் பிறந்துள்ளார். இந்த பெண் பிறந்து உள்ளார். இங்க போட சின்னம் தான், சின்னமா தான் போட முடியும், தயவுசெய்து பார்த்துக்குங்க.
இது போல இந்த 10 பொருத்தம் முறை எப்ப ஒழிக்கிறோமோ அப்பதான் இது போல திருமணம் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அடுத்ததாக இந்த ஆணுடைய ஜாதகத்தை பார்த்தோம் என்றால் அவர் பிறந்தது 5/9/1995 ஆண்டு. 5/9/1995 ஆண்டு 12:35 AM இந்த மணமகன் பிறந்துள்ளார். அவருடைய அந்த பெண்ணுடைய கணவர் பிறந்திருக்கார். தெரியும் நினைக்கிறேன், இல்லைன்னா நான் விளக்கம் சொல்றேன் உங்களுக்கு. இப்போது இந்த பெண்ணுடைய ஜாதகம் பார்ப்போம். பெண்ணுடைய லக்கணம் பாத்தீங்கன்னா கும்ப லக்கணம். பெண்ணுடைய லக்கணம் கும்ப லக்கணம். இரண்டாம் இடத்தில் சனி. ஒருத்தருக்கு திருமணம் தான் பண்ணணும். இது போல அமைப்புகளுக்கு இந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணிக்க கூடாது. 30 வயதுக்கு மேல திருமணம் பண்ணணும். இப்போ இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல லக்கணம் கும்ப லக்கணம், இரண்டாம் இடத்தில் சனி கேது, மூன்றாம் இடத்தில் சந்திரன். மூன்றாம் இடத்தில் சந்திரன், மேச ராசி, மேஷம் அஸ்வினி, மேசம் அஸ்வினியில் இந்த பெண் பிறந்துள்ளார். அடுத்ததாக இங்கே ஏழாம் இடத்தில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் செவ்வாய், எட்டுல சுக்கிரன் நீசம், சுக்கிரன் நீசமாகி ராகுவுடன் இணைவு. களத்திர காரகன், காரகன் இங்கே பாதிக்கப்பட்டுள்ளார். களத்திர காரகன் பாதிக்கப்பட்டுள்ளார். அடுத்ததாக களத்திர ஸ்தானாதிபதியும் நீசம், களத்திர ஸ்தானாதிபதியாகிய சூரியனும் நீசமாகி இங்கே புதனுடன் புதன் இணைவு. அடுத்ததாக இங்கே பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதி ஏழாம் இடம் பலம் இழந்து ஏழாம் இடத்தை விட 11ஆம் இடம் வலுத்து விட்டது. குரு 11ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று விட்டார். குரு 11ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றார். திருமணம் நடக்கும் போது தசாபுத்தியை பார்க்கணும்னு சொன்னல, இங்கே நடந்தது என்ன? சூரிய தசை. சூரிய தசையில புதன் புத்தியில இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. சூரிய தசையில புதன் புத்தியில இந்த பெண்ணுக்கு திருமணம் நடந்திருக்கு. சூரியன் தசை புதன் புத்தி. இன்னும் சரியாக இந்த இப்ப என்ன நேரம் ஒரு திருமணம் ஆயிருக்கு. இன்னும் இந்த சூரிய தசை முடிந்த பிறகு திருமணம் செய்தா கூட ஒரு பிரச்சனை வந்திருக்காது. சூரிய தசை இந்த ஒரு வருஷம் சொல்லப்போனா 2025 இறுதி வரை தான் உங்களுக்கு சூரிய தசை இருக்கு. சூரிய தசை இருக்கு. இன்னும் ஒரு வருட காலம் பொறுமையாக இருந்து ஒரு அனுபவமான ஜோதிட போயிருந்தா அதே மாதிரி திருமணம் பண்ணாதே இருப்பாரு. இங்க சூரிய தசை முடிந்த பிறகு திருமணம் பண்ணியிருந்தா கூட இந்த பிரச்சனை வந்திருக்காதுங்க. சூரிய தசை முடிந்த பிறகு திருமணம் இங்க ஆறாம் அதிபதியாக இருந்தால் கூட, ஆறாம் அதிபதி பிரச்சனை தருவாராக இருந்தால் கூட, ஆறாம் அதிபதியாகிய சந்திரன் குருவுடைய பார்வையில் இருக்கிறார். அவர் மூன்றாம் இடத்தில் இருந்து இங்கே குருவுடைய பார்வையை பெறும்போது கண்டிப்பாக அந்த திசை, அதுவும் அவர் பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்ற காரணத்தினால கண்டிப்பாக பிரச்சனைகள் இருந்திருக்காது.
இதுக்கு தான் திசாபதியை பார்க்கணும். இந்த 10 பொருத்தம் என்ற ஒரு முட்டாள்தனத்தை பார்க்க இங்க பாருங்க, மேச ராசி பரண நட்சத்திரமா. அடுத்து அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா பையனுடைய லக்கணம் பாத்தீங்கன்னா ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்தில் அந்த பையன் பிறந்திருக்காரு. அங்கே இங்கே சூரியனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். இங்கே புதன், ஐந்தாம் இடத்தில் புதன். இங்கே ஏழாம் அதிபதியாகிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் அட்டமாதிபதியாகிய குருன்னு கூட அட்டமாதிபதினு எடுக்கணும். அட்டமாதிபதியாகிய குரு ஏழாம் இடத்தில் இருந்து ஏழாம் அதிபதியாகிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் செல்கிறார். ஏழாம் அதிபதியாகிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் சென்று ராகுடன் இணைவு, ராகுடன் இணைவு, அதை ரொம்ப கவனமா பார்க்கணும். ராகுவுடன் இணைவு பெற்று தனுசு ராசி சனி இங்கே கும்பத்தில் கூடிய சனி அவருடைய 10ஆம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக இந்த இதே போல இந்த பெண்ணுக்கு சொன்னது போல 30 வயதுக்கு மேல திருமணம் செய்தது போல இதே போல இந்த ஆணுக்கும் இது போல அமைப்புகள். ஏழாம் அதிபதி ஆறில் மறைவு, ஏழாம் இடம் சனி பார்த்து அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு இங்கே அட்டமாக இருக்கக்கூடிய குரு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த போன்ற அமைப்பு உள்ளவங்களுக்கு திருமணம் தாமதம் பண்ணணும், என்ன பண்ண டைம் பண்ணணும். இப்போ இந்த பையன் நடக்கிற திசை என்ன பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை. செவ்வாய் வேணுமா? தாம்பத்திய சுகத்தை கொடுத்தவளே கோர்ட்டுக்கு கூட்டி போவாள். ஏழாவது ஆறுலங்க அந்த தசை நடக்குதுங்க. அப்ப திருமணமாகி தாம்பத்திய சுகத்தை கொடுத்தவளே கோர்ட்டுக்கு கூட்டி போவாள். இதெல்லாம் முன்னுக்கே அந்த ஏற்கூடிய ஜோசியராக இருந்தால் இதை தடுத்திருக்கலாம் திருமணத்தை. இங்கே தசாபுத்தியை பார்க்கவே இல்லை, 10 பொருத்தம் என்ற அந்த முறையை மட்டுமே பார்த்து திருமணம் செய்த காரணத்தினால இப்போ இந்த செவ்வாய் திசையில இப்ப புதன் புத்தி, சனி புத்தி கல்யாணம் நடந்திருக்கு. செவ்வாய் திசையில புதன் புத்தி இப்ப நடந்து கொண்டிருக்கு. செவ்வாய் திசையில சனி புத்தி பாருங்க. ஏழாம் அதிபதியாகிய செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருந்ததின் காரணமாக இப்ப என்ன வரும்? திருமணத்துக்கு சண்டை, ஒற்றுமையின்மை. அது அடுத்ததாக பாத்தீங்கன்னா இங்கே பெண்ணுடைய ஜாதகத்தில் பாவராகிய செவ்வாய் லக்கணத்தை பார்க்க இங்கே அட்டமாக இருந்தா கூட குரு வந்து சுபராகிய சுப பார்க்கும்போது இரண்டு பேருக்கும் கருத்து ஒற்றுமை வராது. லக்கணம் தாங்க முடிவு பண்ணோம் எதையுமே. இங்கே லக்கணத்தை குரு பார்த்த, இங்கே லக்கணத்தை பாவர் பார்த்த இதோட அமைப்புல எப்படி ஒத்துக்கும் ரெண்டு பேருக்கும். அடுத்து இந்த பெண்ணுக்கு பாத்தீங்கன்னா இப்போ சூரிய சுக்கிர புத்தி ஆரம்பிக்க போகுது, ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து சந்திரசை வந்த பிறகு கண்டிப்பாக பிரியக்கூடிய தன்மை கண்டிப்பாக வந்துடும். இங்கே பதினாறு வளர்ச்சியின் காரணமாக இன்னொரு திருமணம் நடைபெற்று இந்த பொண்ணுக்கு நடக்கும். இன்னொரு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். இந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா புதன் புத்தி, செவ்வாய் செய்யல புதன் புத்தி, சிவன் ஐந்தாம் இடத்தை அதிபதி, ஐந்தாம் இடத்தை விட அவர் தசாநாதனுக்கு பகைவர் என்ற காரணத்தினாலும், அவர் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் கூட தசநாதனுக்கு 12ஆம் இடத்தில் என்ற காரணத்தினாலும் இங்கே இவர் ரெண்டு பேரும் ஒத்து போறதுக்கான வாய்ப்புகள் இரண்டு ஜாதகத்திலும் தெரியவில்லை. இரண்டு பேருமே பிரிவதற்கான வாய்ப்பு தான் என்னுடைய கணிப்பில் தெரிகிறது. உங்களுடைய மேலான கருத்துக்களை தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொன்ன முறை சரிதானா, அல்லது இது மாற்றங்கள் இருக்கா, இல்ல 10 பொருத்தம் என்பது பார்க்க தான் வேணுமா, இல்ல பார்க்க வேண்டாமா? 10 பொருத்தம் என்ற முறையை இனிமேல் பார்க்கணுமாங்கிற முறையும் முதல்ல. ஏன்னா இங்க 10க்கு 8 பொருத்தம் இருக்கு. மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம், பையன் வந்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம். நீங்களே பாருங்க, செக் பண்ணி பாருங்க பொருத்தம் இருக்கா இல்லைன்றது. நான் இங்க நிரூபிச்சிருக்கேன், எல்லா டேட்டா பர்த் டைம் எல்லாம் கொடுத்துருக்கேன், பாருங்க. 10 பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யணுமா, எதை பார்த்து திருமணம் செய்ய வேண்டியதை நீங்களே முடிவெடுங்க. தயவு செய்து இன்னும் இந்த 10 பொருத்தம் என்ற அந்த மாயைக்குள், 10 பொருத்தம் இந்த குப்பைக்குள் தயவு செய்து போகாதீர்கள். நீங்க ஜோதிடர்கிட்ட நீ கேள்வி கேளுங்க. ஏங்க என் பொண்ணு உங்க பையன் பிறந்திருக்கேன், எப்படி ஜாதக நாள் பொருத்தம் எப்படி இருக்குங்க கேளுங்க, கேளுங்க எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க. அவரை ஆராய்ங்க ஜோசியரை, அவரை கேள்வி கேளுங்க, அப்பதானே தெரியும் அவர்கிட்ட ஸ்டஃப் இருக்கா இல்லைங்க தெரியும். தயவு செய்து திருமணத்திற்கு ஜாதக அனுகூல பொருத்தம் பார்க்க வேண்டும். கட்ட பொருத்தங்கள் கண்டிப்பாக இரண்டாம் இடம் ஐந்தாம், திரும்ப சொல்றேன், இரண்டாம் இடம் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடம் 12ஆம் இடம், அதற்கு அடுத்ததாக தசா புத்தி தசா. அதுக்கடுத்து இங்க ஒரு என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி சொல்வதை போல 8 பன்னெண்டு சுபத்துவம். ஒருவருடைய அந்த ஆணுடைய ஜாதகத்தில் 8 பன்னெண்டு சுபத்துவமாக இருந்தால் அதே 8 பன்னெண்டு சுபத்துவ பெண்ணை இணைக்கிறேன்னா அந்த 8 பன்னெண்டு சுபத்துவம் இன்னைக்கு இருக்கிற சூழல் காரணமாக வெளிநாடு வெளிமாநில போய் வசிக்கக்கூடிய சூழல் இருக்கு. அப்ப அந்த 8 பன்னெண்டு சுபத்துவ பெண்ணை அந்த பெண்ணும் அங்கே வளரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஒரே ஊர்ல பிறக்கிறாங்க, இவருக்கு 8 பன்னெண்டு சுபத்துவமா இருக்கும்.